வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் நம்ம மேட்டுப்பாளையத்துல இருக்க வனபத்திரகாளியம்மன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த 2025ல பாத்தீங்கன்னா திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எல்லாரும் வந்து திருவிழால கலந்துக்கங்க.
மக்களே, நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டியிருந்தோம். இப்போ வந்து நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்களும் எல்லாரும் வந்து அருள் பெற்றுக்கோங்க பத்திரகாளியம்மன் அருள்.
அன்னூர்லேருந்து வந்திருக்கோம். இங்கே வனபத்திரம்மன் கோயிலுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும்னு நினச்சி வந்திருக்கேன். மனசு வந்து நல்லா நிம்மதியாக இருக்குது.
ஏன்னா எங்கள் அம்மா வந்து 14 வருஷமாக குண்டம் இறங்கிட்டு இருக்காங்க. நான் இந்த வருஷம் வந்தால் 14 வருஷம், நான் இந்த வருஷம் இறங்குனா 4வது வருஷம். ஆனால் எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை. நாங்கள் இங்கே வந்து வேண்டியிருந்தோம், நான் இந்த வருஷா வருஷம் இந்த கோயிலுக்கு வருவோம், இப்படி நல்லதாக நடந்துச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் குண்டம் இறங்குவோம். வருஷம் நடந்துச்சு, மறக்காமல் வருஷா வருஷம் வந்து குண்டம் இறங்குறோம். ஏதோ
வணக்கம், நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோங்க. மேட்டுப்பாளையம் வனபத்திர கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் என்ன வேண்டிட்டாலும் அது நடக்கும். என்ன வேண்டிட்டாலும் நடக்கும். கை கால் சுகத்துக்கு, தொழிலுக்கு, வீடு கட்டணும், நீங்கள் என்ன வேண்டுதலும் வச்சு நடக்கும். நம்பி வரலாம். நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறோம்.